ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப டேஸ்டியான ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி தான். கேர்டை வச்சு செம்மையான ஒரு ரெசிபி. அப்புறம் இந்த உருளைக்கிழங்கு பொரியல் என்னோட அம்மாவோடைய தம்பி ஒய்ஃப் ஒருத்தவங்க செய்து கொடுத்தது. அது எப்படி செய்யுதுன்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ பூண்டு மோர் சாதத்துக்கு கொஞ்சம் மோர், கொஞ்சம் பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சமாக இஞ்சி, ஒரு நாலு பூண்டு போட்டுக்கோங்க. இதை நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க உப்பு போட்டு. அவ்வளோதான், சுவையான பூண்டு மோர் ரெடி. அடுத்தது கருக்கு முறுக்கு உருளைக்கிழங்கு பொரியல் பார்த்துடலாம். அதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சம் கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் உளுத்தம் பருப்பு கொஞ்சம் அதிகமாக போடுங்க. இதுதான் நமக்கு கருக்கு முறுக்குன்னு ஒரு கிறிஸ்பினஸ் தரப்போகுது. போட்டுட்டு ஒரு நாலு பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. ஒரு அரை வெங்காயம் கட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிடுங்க. பூண்டை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் போடுங்க. அந்த பூண்டு ஃப்ளேவர் அதில் எண்ணெயில் இறங்கணும், அதனால தான். அப்புறம் வேக வச்ச உருளைக்கிழங்கு அதை சேர்த்திக்கோங்க, உப்பும் போட்டுக்கோங்க. இப்போது நீங்கள் கொஞ்சமாக பெருஞ்சீரகமும் அதில் சேர்த்திக்கோங்க. அவ்வளோதான். இது கூட வீட்டு மிளகாய்த்தூள் ஒன் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். நான் ஒரு உருளைக்கிழங்கு தான் எடுத்தேன். இது ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். இந்த உருளைக்கிழங்கை வந்து என் அம்மாவோட தம்பி ஒய்ஃப் ஒரு நாள் எனக்கு செய்து கொடுத்துருந்தாங்க. எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்தது. அதில் சின்ன மாற்றம் அவங்க வேறு மாதிரி செஞ்சுருந்தாங்க, அதையே கொஞ்சம் நான் மாடிஃபை பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். அதோட என் ஹாஸ்டலில் நான் சாப்பிட்ட இந்த இந்த garlic buttermilk தான் ரொம்பவும் பிரியமானது. செம சூப்பராக இருக்கும். அப்படியே சாதத்தில் நிறைய ஊற்றி சாப்பிட்டுட்டு இந்த உருளைக்கிழங்கு பொரியலை வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். அம்மா கொஞ்சம் வெண்டைக்காய் பொரியலும் பண்ணியிருந்தாங்க, அதையும் சேர்த்து சாப்பிட்டேன். சூப்பராக இருந்தது. ஆக்சுவலாக இந்த பூண்டு மோர் சாதம் இருக்குல்ல, சாதம் நல்லா குழைய வச்சு அதில் நிறைய இந்த கார்லிக் பட்டர் மில்கை நிறைய ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை, வெறும்னே சாப்பிட்டாவே பிரமாதமாக இருக்கும். என் காலேஜ் ஹாஸ்டல் சாப்பிட்ட ஞாபகம், அதனால தான் இதை நான் செய்தேனே. அப்புறம் மாம்பழமும் கொஞ்சம் இருந்தது. தயிர் சாதத்துக்கு மாம்பழம் வச்சு சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்கும்ல, அதையும் ட்ரை பண்ணியாச்சு. அப்புறம் என்ன, ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். Okay, bye bye. Subscribe my channel.